பழனியில் வழக்கறிஞரை தாக்கிய வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயில் முன்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக மலைக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய சென்ற வழக்கறிஞர் பிரேமலதாவை அவதூறாக பேசிய வழக்கில் குற்றவாளிகளான கண்காணிப்பாளர் சுரேஷ் மற்றும் இரண்டு பாதுகாவலர்கள் இதுவரை கைது செய்யப்படாமல் உள்ள நிலையில் உடனடியாக அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்நிகழ்வில் வழக்கறிஞர்கள் கலை எழில்வாணன், ஆசை தம்பி, அங்குராஜ், தமிழ்வேந்தன், பாலசுப்பிரமணியன், தண்டபாணி, செல்லக்குமார், கவிதா, கோகிலா, குமார், மணிமேகலை, தினேஷ்குமார், குமாரசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. மேலும் இந்நிகழ்ச்சியில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் காவல்துறை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன.
பாதிப்பை ஏற்படுத்திய பாதிப்பை ஏற்படுத்திய உண்மை குற்றவாளி.
சாயந்தரம் ஆறு ஏழுலேருந்து ஏழரைக்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பி எட்டரை மணிக்கு விஞ்ச் மூலியமாக மலை ஏறி சாமி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து ஆறு பேர் போயிருந்தோம். ஆறு பேருமே பெண்கள், ரெண்டு குழந்தை, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணி, நான், மொத்தம் நான் ஆறு பெண்கள் போயிருந்தோம். ஆறு பேரும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஒரு ஒன்பது அஞ்சுலேருந்து ஒரு எட்டு ஐம்பதுலேருந்து ஒரு ஒன்பது அஞ்சு ஒம்போதரை வரைக்குமே விஞ்சில் திரும்பி இறங்குறதுக்காக டிக்கெட் கவுண்டரில் நாங்கள் எல்லாருமே நின்றுருந்தோம். எல்லாருமே முறையாக நின்று கவுண்டர் கிட்ட போகும்போது நான் ஆறு டிக்கெட் கேட்குறேன். அவர் மூணு தான் சொல்கிறாரு. ஏன்னு கேட்கறதுக்குள்ளேயே அவரோட காவல் இன்னொரு நண்பர் வந்து எனக்கு ஆறு டிக்கெட் கொடுங்கன்னு இரநூறுபா கொடுக்குறாரு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னு. அவர் உடனே கொடுக்க முற்படுறாரு. நான் வந்து எனக்கே மூணு டிக்கெட் அப்படின்னு கேட்குறேன். அவர் கேட்ட உடனேயுமே என்கிட்ட அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினாரு. பேசி ஆல்ரெடி எங்கள் சைடில் இருந்த மூணு பேர் அந்த பக்கம் அனுப்பிட்டாரு. அந்த பக்கம் இருக்கிற அந்த பக்கம் இருக்கிற மூணு பேரையும் தாக்க முற்பட்டு தாக்கிட்டு இருந்தாரு. எங்ககிட்டயும் தாக்கிட்டு இருந்தாரு. நாங்கள் அவர்கிட்ட வந்து ஏன் இப்படி அநாகரிகமாக பேசுறீங்க, உங்கள் சூப்பரண்ட் இப்படி தான் சொல்லி கொடுத்தா அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் செய்வோம்னு எங்ககிட்ட அநாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க. இது சம்மந்தமாக இப்போ வந்து சமூக வலைதள வலைதளங்களில் வந்து ஒரு ஃபோட்டேஜ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டேஜில் ஒரு பக்கம் இருக்கிற வீடியோ மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்களே ஒழிய இன்னொரு பக்கம் அந்த மூணு பேரை மீதி மூணு பேரை தாக்கிட்டு இருக்க வீடியோ எங்கேயுமே போடல. எடிட் பண்ணி ஒரு பக்கம் மூணு பேரை தாக்கின வீடியோ மட்டும்தான் போடுறாங்க. இன்னொரு பக்கம் தாக்கியது தொடர்பாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குது. இந்த நிலையில எனக்கு எனக்கு நடந்த அநீதிக்கு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எம்எல்ஏயும் வழக்கு பதிவு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அந்த மீதி மூணு பேரையுமே கைது செய்யாம ஏசிமா லட்சுமி அம்மா தலைமையில பாதுகாப்பா இருக்கிறாங்க. அவங்க மேலையும் நான் வந்து அங்க நின்ன ஃபோட்டேஜ், அங்க இருந்த அந்த இருபது நிமிஷம் நாங்க எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்த ஃபோட்டேஜை கண்டிப்பா அந்த அந்த ஃபோட்டேஜை வெளியிட்டாலே யார் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சிடும். அந்த ஃபோட்டேஜை வெளியிடணும்னு நான் அந்த தேவஸ்தானத்திலையும் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஏசிமா தலைமையில நடந்த போராட்டம் அது மூலியமா அவங்க மூணு பேரை சேவ் பண்ணி வச்சிருக்கிற ஏசிமா மேலையும் நடவடிக்கை எடுக்கணும்னு இது மூலியமா கேட்டுக்கிறேன். ஏசி லட்சுமி அம்மா மேல புகார் நடவடிக்கை எடுக்கணும்னு இது மூலியமா கேட்டுக்கிறேன்.